புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். யாக்கோப்பின் மகன் மரியாவின் கணவர் ஜோசேப்பு மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள் அவருடைய தாய் மரியாவுக்கும் ஜோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் ஜோசப் நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்குள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டவர். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்த போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, ஜோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு ஜேசு என்று பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். ஜோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைஜேசுவுக்குள்ளே பிரியமான இறை உறவுகளே, இன்று அன்னையாம் திருச்சபை புனித சூசையப்பர் ஜோசேப்புடைய பெருவிழாவை கொண்டாடுகின்றது. புனித சூசையப்பர் என்று சொன்னாலே திருச்சபையிலே மிக மிக முக்கியமான ஒரு புனிதர். இவர் நமாண்டவர் ஜேசுனுடைய வளர்ப்பு தந்தையாகவும் அன்னை கன்னிமரியாளுடைய கணவராகவும் இருக்கின்ற இவருடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது திருச்சபையினுடைய பாதுகாவலர் என்றும், இன்னும் கற்பினுடைய பாதுகாவலர் என்றும், இன்னும் படிப்பின் கற்றலினுடைய பாதுகாவலர் என்றும், இன்னும் பல்வேறு துறவற சபையினுடைய பாதுகாவலர் என்று சொல்லி மிகவும் ஒரு உயர்வான நிலையிலே, புனிதர்களுக்கெல்லாம் உயர்வான நிலையிலே போற்றப்படுகின்ற இந்த புனித சூசையப்பருடைய வாழ்வு நமது ஆன்மீக வாழ்வுக்குள்ளே ஆழமான பல உண்மைகளை சொல்லுகிறது. புனித சூசையப்பர் என்று சொன்னதும் பரிசுத்த விவிலியத்திலே நாங்கள் அதிகமாக நாங்கள் அவரை பற்றி இறை வாக்குகளை நாங்கள் பார்க்க முடியாது. ஆனால் கூறப்பட்டிருக்கின்றது அவர் நேர்மையாளர் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய திட்டம் புனித சூசையப்பருக்கு அறிவித்த பொழுது சூசையப்பர் மறைவாக விலக்கிவிட அவர் நினைத்திருந்தார். ஆனாலும் இறை திட்டம் அவருக்குள்ளே ஆழமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தவே அவர் கடவுளுடைய திட்டத்தை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஏற்றுக்கொண்டு அதை முன்னெடுக்கின்றார். இங்கே நாங்கள் பார்க்கின்றோம், புனித சூசையப்பர் கடவுளுடைய திட்டத்திற்கு முழுவதுமாக பணிந்து அவர் அன்னை கன்னிமரியாளை மிகுந்த ஒரு அன்போடும் பாசத்தோடும் பராமரிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இக்கட்டான சூழ்நிலைகளிலே, துன்பங்கள் நிறைந்த அந்த சந்தர்ப்பங்களிலே அன்னை கன்னிமரியாளை அளவுக்கு அதிக விதத்திலே அவரை அன்பு செய்ததும் பராமரித்ததை பார்க்கிறோம். அதே போல நம் ஆண்டவர் இயேசுவை கூட மிகுந்த பொறுப்போடு வளர்ப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இங்கே ஒரு தந்தைக்குரிய பல பண்புகளை புனித சூசையப்பர் இன்றைய நாளிலே நம்மை சிந்திக்க தூண்டுகின்றார். முதலாவது, அவர் ஒரு நீதிமான் என்று சொல்லி கூறப்படுகின்றார். இரண்டாவது, அவர் ஒரு கடின உழைப்பாளி. இன்னும் மூன்றாவது, அவர் தன்னுடைய பொறுப்புகளை மிகவும் ஒரு நேர்மையான முறையிலே செய்த ஒரு மாமனிதன். எனவே இன்றைய இந்த புனித சூசையப்பருடைய பெருவிழாவை கொண்டாடுகின்ற பொழுது குடும்ப வாழ்க்கையிலே ஒவ்வொரு தந்தைமாரும் தங்களுடைய வாழ்க்கையிலே புனித சூசையப்பருடைய படிப்பினைகளையும் வாழ்க்கை முறைகளையுமே அவர் தங்களுடைய வாழ்விலே கொண்டு வாழ அழைக்கப்படுகின்றார். புனித சூசையப்பர் கொண்டிருந்த கடின உழைப்பு, அவர் நீதிமானாக தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்தது, பொறுப்போடு தன்னுடைய குடும்பத்திற்காக அர்ப்பணிப்போடு வாழ்ந்த ஒரு வாழ்க்கை. எனவே புனித சூசையப்பருடைய பரிந்துரை நமது வாழ்விலே மிக அவசியமானது. எனவே இன்றைய இந்த சிறப்பான நாளிலே புனித சூசையப்பருடைய பரிந்துரையிலே நாங்கள் பெற்றுக்கொண்ட வாழ்விலே நாங்கள் நேர்மை உள்ளவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக நாங்கள் வாழ்வதற்கான ஒரு வரத்தை நாங்கள் கேட்போம். இந்த உலகத்திலே நாங்கள் நேர்மையாளர் என்று சொல்லி பேரெடுப்பது மிக கடினம். ஒரு நீதிமான் என்று சொல்லி பேரெடுப்பது கடினம். அதை அதை விட நாங்கள் ஒரு குடும்பத்தை நாங்கள் நல்ல குடும்பமாக மாற்றுவதற்கு கடின உழைப்பு மிக அவசியமானது. இன்று நமது குடும்பங்களிலே பல இடங்களிலே பார்க்கிறோம், தந்தைமார் தம்முடைய குடும்பத்தை பற்றி அக்கறையற்ற நிலையிலே தங்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கும் தங்களுடைய சுய நலத்திற்கும் அடிமைப்பட்ட நிலையிலே பொறுப்பற்ற விதத்திலே தம்முடைய பிள்ளைகளுக்காக தியாகமற்ற தன்னலம் நிறைந்தவர்களாக வாழ்கின்ற வாழ்க்கை அந்த குடும்பத்தையே பாதிக்கின்றது. எனவே நாம் நமது குடும்பங்களுக்காக மன்றாடுவோம். புனித சூசையப்பருடைய பரிந்துரை எல்லா குடும்பங்களிலும் நிறைவான இறை ஆசிரை பெற்றுத் தருகின்ற ஒரு கருவியாக அல்லது அவருடைய புனிதத்தன்மையை நாங்கள் நமது வாழ்விலே கொண்டு வாழ முயற்சி செய்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.